வணக்கம். மு க ஸ்டாலின் அவர்கள் நாளைக்கு ஒரு விழாவை வந்து தொடங்கி வைக்க போறாரு, ஒரு நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க போறாரு. என்ன நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் அந்த நிகழ்ச்சியினுடைய விவரங்களை போட்டிருக்காரு. மகத்தான பேரியக்கமாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு டிஎம்கே யூத் விங் ஒருங்கிணைக்கும் திமுக எழுபத்தைந்து அறிவு திருவிழா நாளை, அதாவது எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடங்க இருக்கிறது அப்படின்றத உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போட்டிருக்காங்க. இதை வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்கிறாங்க. பதினேழு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திமுக என்ற இயக்கமானது தொடங்கப்பட்டுச்சு. அண்ணா அவர்களால் தொடங்கப்பட்டுச்சு. மக்களுக்கு நன்மை செய்யணும், மக்களுக்கு தொண்டாற்றணும், மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கணும், அது குறித்து பேசணும், களமாடணும், மக்களுக்கு சித்தாந்தத்தை புகுத்தணும் அப்படின்லாம் சொல்லிட்டு திமுக, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு இயக்கமானது தொடங்கப்பட்டுச்சு. ஆனா அண்ணாவுடைய கனவு நனவாச்சா இல்லையா? எழுபத்தைந்து ஆண்டுகள்ல திமுகவுடைய இந்த சாதனைகளா நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்ற தொடர்பாக இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைஞ்சிடுச்சு. எழுபத்தி ஆறாவது ஆண்டுல அவங்க பயணிச்சுட்டு இருக்காங்க. ஸோ எழுபத்தி ஐந்து வருடத்தை கொண்டாடும் விதமாக அவங்க நாளைக்கு ஒரு விழாவை வள்ளுவர் கோட்டத்தில் நடத்த இருக்காங்க. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஒன்பதரை மணி அளவில் கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு நூலை வெளியிட்டு இரு வண்ணக்கொடிக்கு வயது எழுபத்தைந்து இருநாள் கருத்தரங்கத்தையும் நவம்பர் பதினாறாம் தேதி வரை நடைபெறும் அரசியல் நூல்களின் அணிவகுப்பான முற்போக்கு புத்தக கண்காட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தையும் தொடங்கி வைக்கிறார் அப்படின்றத போட்டிருக்காங்க. ஸோ ஒரு பெரிய விழாவை வந்து இதை நடத்த அவங்க திட்டமிட்டிருக்காங்க. புத்தக கண்காட்சி, அதுக்கப்புறம் இருவண்ண கொடிக்கு வயது எழுபத்தி ஐந்து அப்படின்ற நிகழ்ச்சியெல்லாம் போட்டு திமுகவுடைய அருமை பெருமையெல்லாம் வந்து அவங்க பேச இருக்காங்க. திமுகவுடைய அருமை பெருமை அப்படின்றத விட மு க ஸ்டாலின் அவருடைய அருமை பெருமை பேச இருக்காங்க. மு க ஸ்டாலின் என்னடா அருமை பெருமை பேச இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கக்கூடாது, இருக்கு. அதை வந்து நிகழ்ச்சி போட்டு அவங்க பேச போறாங்க, மேடை போட்டு பேச போறாங்க. காசு கொடுத்தா எதை வேணா பேச போறாங்க. அது அது என்ன கண்டென்ட் இருந்தால் தான் பேசணும், கண்டென்ட் இல்லாமல் பேசக்கூடாது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எது வேணா பேச வேண்டியதுதான். ஸோ இப்படியான ஒரு நிகழ்ச்சியை அவங்க திட்டமிட்டிருக்காங்க. திமுக தொடங்கப்பட்டு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவாயிடுச்சு. ஸோ அண்ணா அவர்கள் அன்னைக்கு பெரிய கனவோடு அந்த இயக்கத்தை வந்து தொடங்கினாரு. பெரியாரோடு முரண்பட்டு வெளியே வந்து அந்த இயக்கத்தை தொடங்கினாரு நாற்பத்தி ஒன்பதுல. அண்ணாவுடைய அந்த கனவுகளை வந்து நினைவாக்கினாங்களா அதன் பிறகு வந்த தலைவர்கள், அதாவது கருணாநிதி, ஸ்டாலின், இப்போ தலைமை ஏற்க இருக்கிற உதயநிதி ஸ்டாலின், அதன் பிறகு தலைமை ஏற்க இருக்க இன்பா வரைக்கும் இந்த கனவுகள்லாம் நிறைவேற்றுற அளவுக்கு தான் இருக்காங்களா, நிறைவேற்றுறாங்களா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வி இருக்கு. இங்கிருந்து நம்ம தொடங்கினா நல்லா இருக்கும் திமுகவுடைய அருமை பெருமைகளை. முக்கியமா அண்ணா அவர்கள் ஒரு கோட்டு சொல்லுவார். என்ன அப்படின்னா, மதுபானத்தின் மூலியமாக வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் நம்ம ஆட்சி நடத்தணும் அப்படின்னா துண்டை உதறி தோல்ல போட்டு நடைய கட்டிடுவேன். எனக்கு அப்படியான ஒரு அரசாங்கமே நடத்த தேவையில்ல, கவர்மெண்ட்டு சாராயம் வித்தாட நடக்கணும், அது அசிங்கம் அப்படின்னு அண்ணா வந்து ஃபீல் பண்ணார். அதன் பிறகு வந்தவங்க அண்ணா வழியில் நாங்கள் நடக்கிறோம், அண்ணா தொடங்கிய இயக்கத்தை எடுத்துக்கொண்டு போறோம் இளைய தலைமுறைக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அடுத்த கட்ட திமுக தலைவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்ற பெரும் கேள்வி இருக்கு. ஸோ இன்னைக்கு சூழல் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? சின்ன சின்ன பசங்க, கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், எல்லா சமூகமே வந்து போதை மயக்கத்துல தள்ளாடிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக நம்ம சமீபத்தில் சொல்லணும் அப்படின்னா கோயம்புத்தூர்ல ஒரு கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டாங்க, கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டாங்க சில கயவர்களால. அதற்கு முக்கியமான காரணமாக இருந்தது மது அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இங்க பல்வேறு விஷயங்களுக்கு மது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கு சமூக சீர்கேட்டுக்கு. அண்ணா அன்னைக்கு என்ன சொன்னாரு? இதன் மூலியமாகத்தான் வருமானம் வரும் அப்படின்னா அப்படி ஒரு ஆட்சியை நடத்த மாட்டேன், துண்டை உதறி தோல்ல போட்டுன்னு போயிடுவேன் அப்படின்னாரு. ஆனா இன்னைக்கு இதை வச்சுதான் இவங்க ஆட்சியை நடத்துறாங்க. கேட்டா டாஸ்மார்க் முட்டா அப்புறம் எப்படிங்க கவர்மெண்ட் நடக்கும்? ரெவென்யூ எங்க இருக்கு நமக்கு? ஐம்பதாயிரம் கோடி அதுல இருந்து வருது, ரெவென்யூ வேற எங்க சோர்ஸ் நமக்கு அப்படின்ட்டு டாஸ்மாக்கை மூடாம அவ்வளோ பொத்தி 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 பாதுகாக்கிறாங்க. டாஸ்மாக்கை பொத்தி பொத்தி பாதுகாத்தா பரவாயில்ல, டாஸ்மார்க் அமைச்சரையும் பொத்தி பொத்தி பாதுகாத்தாங்க. ஞாபகம் இருக்கா? செந்தில் பாலாஜி அவர்களை சிறையில அவ்வளோ பொத்தி பொத்தி பாதுகாத்தாங்க. சிறையில இருக்கும் பொழுதும் அவர் அமைச்சராகவே தொடர்ந்தார். அதன் பிறகு வந்த அழுத்தத்தின் காரணமாக அவர் அமைச்சர் பதவியை பிடுங்கப்பட்டுச்சு. பிறகு வெளியே வந்த உடனே அவருக்கு உடனே அமைச்சர் பதவி கொடுத்தாங்க. அப்புறம் நீதிமன்றம் குட்டு வச்சின் காரணமாக இப்போ அமைச்சர் பதவி அவர்கிட்ட இருந்து பிடுங்கப்பட்டிருக்கு. ஸோ எந்த அளவுக்கு அண்ணாவுடைய கொள்கையில இவங்க இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு இந்த ஒரு சிம்பிளா இந்த மது அப்படின்றது ஒரு பெரிய உதாரணமா நம்ம பார்க்கலாம். நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் எடுத்து பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அண்ணாவுடைய கனவுகளையும் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளையும் அவ்வளோ அழகாக காப்பாத்தினவங்க, நிறைவேற்றினவங்க இந்த திமுக. அதாவது திமுக நான் சொல்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைஞர்லேருந்து, அதாவது கருணாநிதி, ஸ்டாலின், இப்போ இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் இவங்க சொல்ற. அண்ணா அவர்கள் பெரிய அளவில் கவர்மெண்ட் நடத்தலை. அவர் அறுபத்தி ஏழுல வராரு, அறுபத்தி ஒன்பதெல்லாம் இறந்து போயிடுறாரு. பெரிய ஒரு ஐ அஞ்சு வருஷம் கூட அவர்கிட்ட ஒரு கவர்மெண்ட் இல்லை. ஆனால் அந்த காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள்லாம் கொண்டு வராரு. அதை வச்சுட்டு தான் இவங்க காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அண்ணா பண்ணாரு பார்த்தீங்களா, அண்ணா கொண்டு வர அண்ணா கொண்டு வந்தாருப்பா ரெண்டு வருஷத்துல, நீங்க என்ன பண்ணீங்க இத்தனை வருஷம் ஆண்டு அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கு. இப்படி பல்வேறு விஷயங்கள் நம்ம எடுத்து பேசணும் அப்படின்னா பல இடங்கள்ல வந்து திமுக தமிழர்களுடைய உரிமைகளை குழி தோண்டி புதைச்ச தவிர வேற ஒண்ணுமே அவங்க செய்யலை அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கொத்து கொத்தாக தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்ட பொழுது, ஒரு இனப்படுகொலை அரங்கேறின பொழுது இவங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. என்ன சீட்டு வாங்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் இவங்களுடைய தமிழர் நலன் காக்கும் அரசு. ஓகேங்களா? சரி, அப்படியே கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தோம் அப்படின்னா கச்சத்தீவு எப்போ போச்சு? இவங்களுடைய ஆட்சி காலத்தில். அதற்கு பிறகு பல்வேறு காலகட்டங்களில் இவங்க மத்திய அரசோடு கூட்டணியில் இருந்திருக்காங்க, முக்கிய முக்கியமான அமைச்சர் பதவியை வகிச்சிருக்காங்க. இவங்க இல்லைன்னா ஆட்சி கவுந்துரும் அப்படின்ற அளவுக்குலாம் இருந்திருக்காங்க. ஆனா கச்சத்தீவை மீட்க அழுத்தம் கொடுத்தாங்களா? கச்சத்தீவு அன்னைக்கு கொடுத்ததன் காரணமாக, தாரை வார்த்ததன் காரணமாக, காங்கிரஸ் திமுக தாரை வார்த்ததன் காரணமாக எத்தனை தமிழ்நாட்டு மீனவர்கள், தமிழர்கள் கொல்லப்பட்டாங்க. சுட்டு சுட்டு மட்டும் கிடையாதுங்க, சுட்டு கொண்டா கூட ஒரு கௌரவமா செத்து போயிடலாங்க. அப்படி அசிங்கப்படுத்தி அவன் சுயமரியாதையை கெடுத்து அவ்வளோ கொடூரமாக தமிழக மீனவர்கள் எழுபத்தி ஐந்துல இருந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அதை காக்க, அந்த கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்றதுக்காக இந்த திமுக அரசாங்கம், திமுக அப்படின்ற கட்சி என்ன முயற்சிகள் எடுத்தாங்க? பத்தாண்டுகள் சொலையாக பத்தாண்டுகள் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி பதினாலு பத்து வருஷம் இருந்தாங்க. என்ன பண்ணிட்டாங்க? கடைசி கடைசி டைம்ல தான் வெளியே வந்தாங்க கூட்டில இருந்து. என்ன என்ன பண்ணிட்டாங்க? பத்து வருஷம் அப்படியே இருந்தாங்க சொலையா. ஒண்ணும் இல்லை. நம்ம இவங்க சொல்லுவாங்க பாப்பாத்தி பாப்பாத்தி, ஜெயலலிதா அம்மையார் வந்து அப்படி, ஜெயலலிதா அம்மையார் பத்தி அப்படியே கொச்சைப்படுத்தி பேச வேண்டியது. அவங்க ஆட்சியில அவங்களுடைய நிர்வாகத்துல நிறைய குளறுபடிகள் இருந்துச்சு அப்படின்றதெல்லாம் உண்மை. ஆனா அவங்க செய்த, அவங்க உருப்படியாக செய்த நிறைய திட்டங்களும் இருக்கு. அதை இவங்க பேசவே மாட்டாங்க. இவனுங்க ஒண்ணுமே உருப்படியாக செய்யாததெல்லாம் நாங்க செஞ்சிட்டோம் நாங்க செஞ்சிட்டோம்னு பட்டியல் போடுவாங்க. ஆனா ப்ராப்பரா அவங்க செஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனா அதை பத்தி பேசவே மாட்டாங்க. கேட்டா அவங்க பாப்பாத்தி, கேட்டா அவங்க வந்து ஊழல் பண்ணிட்டாங்க, ஜெய் எப்பா அவங்க ஊழல் பண்ணிட்டாங்க, நீங்க யாருப்பா அப்படின்ற கேள்வி நமக்குள்ள இயல்பாக எழும். குறிப்பாக நம்ம ஜெயலலிதா அம்மையார் பண்ண ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முல்லை பெரியாறு அணையை வந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தி அவங்க வந்து நீதிமன்றத்தில் தீர்ப்பு வாங்கிட்டு வந்தாங்க. ஆனா இவங்களை கேட்டோம்னா வச்சுக்கோங்க, நாங்க தான் முத்தமிழ் அறிஞர், நாங்க தமிழ் வளர்த்தோம், தமிழர்களை காக்க போறோம், நாங்க தானே தமிழர்களுக்கான அத்தாரிட்டி அப்படின்லாம் பேசுவாங்க. ஆனா விவசாயிகளுடைய, தென் மாவட்ட மக்களுடைய அந்த நீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய முல்லை பெரியாறு அணையினுடைய அந்த நீர்த்தேக்க அளவை நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தி உத்தரவு வாங்கிட்டு வந்தாங்க நீதிமன்றத்துல ஜெயலலிதா அம்மையார். அது மட்டுமா, அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீட்டை உறுதிப்படுத்தினாங்க. இப்படி பல்வேறு திட்டங்கள், இப்படி பல்வேறு விஷயங்களை வந்து ஒரு மைல்கல், ஒரு மைல் ஸ்டோனாக வந்து அவங்க நிறைய விஷயங்கள் ஜெயலலிதா அம்மையார் செஞ்சு வச்சுட்டு போனாங்க. நிறைய குளறுபடிகள் இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதெல்லாம் தாண்டி இப்படியான விஷயங்களும் அங்க இருக்கு. இங்க என்ன இருக்கு? கட்சி தொடங்கி எழுபத்தஞ்சு வருஷம் ஆகி போச்சு அப்படின்லாம் வந்து விழா கொண்டாடுறாங்க. இந்த புத்தகம் வந்து வெளியிடுறாங்க. அதாவது காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கற்று தொகுப்பு. நிறைய அறிஞர்கள் ஆத்து ஆத்து நல்லா ஆத்துறாங்க போல. அதாவது இந்த திராவிட அறிஞர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு ஸ்டாலின் விட்டா ஒன்றும் தெரியாது, உதயநிதி விட்டா ஒன்றும் தெரியாது. இவங்க ஆத்து ஆத்துன்னு ஆத்தி ஒரு ஆறுநூறு ரூபாய்க்கு ஒரு புத்தகத்தை வந்து வெளியிட போறாங்களா, கருப்பு காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு அப்படின்னு சொல்லிட்டு. என்னப்பா நீங்க என்ன சொல்லுங்கப்பா, அதை என்ன பண்ணீங்க? ஒன்றரை லட்சம் பேர் சாகும்போது கூட்டணி பேச்சு நடத்துனீங்க, அதுவா? என்ன கச்சத்தீவை தாரை வார்த்தீங்களே அதுவா? என்னத்த அதான் சொல்லு. இப்ப நீட்டு நீட்டுன்னு குதிக்கிறாங்களே, நீட்டு எப்பொழுது வந்து கொண்டு வரப்பட்டுச்சு? இவங்க மத்தியில காங்கிரஸோடு கூட்டணியில் இருந்த பொழுது, அங்கம் வகிச்ச பொழுது கொண்டு வரப்பட்டுச்சு. அதை அடுத்து வந்தவங்க டைட் பண்ணாங்க. அதுக்கு புள்ளியா சொல்லி போட்டது யாரு? திமுக. இன்னைக்கு தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் வந்து பெரும் பெரும் பிரச்சனைகள் என்ன அப்படின்னு நீங்க தொட்டு பார்த்தீங்கன்னா அதற்கு மூலாதாரமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக திமுக தான் இருக்கும். அதுக்கு பிள்ளையார் சுழி போட்ட ஒரு கட்சியாக திமுக தான் இருக்கும். நீங்க தமிழ்நாட்டினுடைய எந்த பிரதான பிரச்சனையை கூட எடுத்து பாருங்க, அந்த பிரச்சனையுடைய மூலத்தை தேடி போனீங்க அப்படின்னா அதற்கு பின்னாடி திமுக இருக்கும். அந்த வரலாறு தான் திமுக வரலாறு. தமிழ்நாட்டு மக்களுக்கு தொந்தரவு கொடுத்த, தொல்லை கொடுத்த, அவங்க உரிமைகளை வந்து பறி கொடுத்த ஒரு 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 கட்சினா அது வந்து திராவிட முன்னேற்ற கழகம். இந்த வரலாற்றையும் ஒரு தொகுப்பாக எழுதி அதையும் வந்து முடிஞ்சா திமுக, அதாவது காலத்தை வென்ற திமுகவா எழுபத்தைந்து அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு புக்கு வெளியிடுங்க. சும்மா பரபரபரன்னு வித்து தீந்துரும். ஸோ உங்களுடைய கருத்து என்ன, உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றதையும் நீங்கள் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.